அடுத்து வந்து மாசி மாதத்தோட பொதுக்காட்ட பலனை வந்து இப்போ வைக்க போகிறாங்க. முன்பனி காலம், கும்பம் மாதம், மாசி மாதம், விரதாதி விசேஷங்கள். முதல்ல என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, சீனாவில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம், விஷ்ணுபதி புண்ணிய காலம், வசந்த பஞ்சமி, வராகியம்மன் விசேஷம், குலதெய்வ வழிபாடு செய்ய என்ன எந்த மாவட்டத்தை கை வைக்கிறாங்கன்னா ஆறு மாவட்டத்தை கை வைக்கிறாங்க. அதில் முதல்ல கையை வைக்கிறது கோயம்புத்தூர், ரெண்டாவது வந்து திருவள்ளூர் மாவட்டம் வெள்ளத்தில் கடும் பாதிப்பு ஏற்படும். அந்தமான் நிக்கோபார் திடீர் புயல் வீசும். பீகாரில் பயங்கர ரயில் விபத்து. பீஷ்மாஷ்டமி மராமத்து செய்ய பீகாரில் பயங்கர ரயில் விபத்து. வங்கதேசத்தில் பயங்கர புயல். விவா பினாங்கில் சிறிய பூமி அதிர்வு. சர்வ ஏகாதசி பீமா ஏகாத ஆங்காங்கே விட்டு விட்டு தூறல் மழை ஒரு வாரம் எங்கேயோ வைக்கிறாங்க. ஆனால் அது எந்த இடத்துன்னு வைக்கல. பிரதோஷம், வாரக கல்பாதி, நடராஜர் அபிஷேகம், சந்திரரை சுற்றி தூர பரிவேடம், பவு பூஜை. சீனாவில் நில அதிர்வு, நிலநடுக்கமும் வைக்கிறாங்க, நில அதிர்வும் வைக்கிறாங்க. அரசுக்கு லாபம். கருங்கடல் கொந்தளிப்பு, குத்தகை, அஷ்டகாற்று, அன்வஷ்டகாற்று வாஸ்து. நூதன கட்டிடம் கட்ட ஆரம்பிக்க கேரளாவில் கோர படகு விபத்து. நூதன கட்டிடம் கட்ட ஆரம்பிக்க கேரளாவில் கோர படகு விபத்து. வனங்களில் யானைகளின் அட்ட அட்டகாசம். சிரவ விர ஆஸ்திரேலிய பாதிப்பு. பிரதோஷம், மகா சிவராத்திரி.
போதாயன அமாவாசை மயான கொள்ளை விசேஷம் கலியுகாதி சர்வ அமாவாசை. அயல் நாட்டில் வந்து விமான விபத்து வைக்கிறாங்க. கீழ்காற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து வைக்கிறாங்க. கர்நாடகாவுக்கு அடுத்த ஆப்பு கோர விபத்து, பயங்கர கோர விபத்து. கர்நாடகா சோலி முடிஞ்சுது. தேனி மாவட்டம் வெள்ளத்தால் கடும் பாதிப்பு, மேல் காற்று வீசும். எங்கே முதல்ல வந்து கோயம்புத்தூரை கையை வச்சாங்க, ரெண்டாவது திருவள்ளூரை கையை வச்சாங்க, மூணாவது இப்போ தேனி மாவட்டம் வந்து கையை வைக்கிறாங்க. அதாவது இனி வருங்காலங்களில் அற்ப மனிதர்களை இந்த உலகம் கைவிரித்து விடும். அல்ப வாழ்வு, அல்ப எண்ணங்கள், அல்ப பிறப்பாகவே உங்களுக்கு அல்ப மரணம் மிக கொடூரமாக. நாங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆரம்ப காலகட்டத்திலே எங்கள் குருமார்கள் வந்து விழியத்தில் வைக்கிற காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகம் தன்னகத்துள்ளே தன்னகத்தே ஒட்டுமொத்த ஜீவராசிகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் சவாலாகவும் இந்த வையகம் இருக்குன்னு வந்து கடந்த காலங்கள்லேருந்து நாங்கள் வந்து விழியங்கள் வந்து போட்டு வைக்கிறோம். ஆனால் வந்து அது கிடைக்கிறவங்களுக்கு தான் அது கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. இப்போ எங்கள் குருமார்கள் வந்து குரு தெய்வங்கள் வந்து ஒரு விழியம் வைக்கிறாங்க அப்படின்னா அல்ப மனிதர்களுக்கு வந்து கிடைக்கா கிடைக்காது. இந்த மண்ணோட பூர்வக்குடி, ஆதி சைவக்குடி, ஆசீவக குடி இனத்தவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் அனுப்புகிற விழியம் வைக்கிற விழியம் வந்து அவங்களுக்கு வந்து வைக்குவாங்க. நல்லவர்களுக்கு போய் சேரட்டும், வைக்கட்டும். வெறும் கர்மாவை சுமந்து கொண்டு கர்ம பாவ ப பலன் பிறப்பில் வாழும் அல்ப மனிதர்கள் வந்து அவர்களுக்கு வந்து உலகம் வந்து இந்த வையகம் வந்து கையை விரிச்சிட்டாங்க.